நாங்கள் இப்போது வந்து Washing Machine வாங்கலான்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு இல்லை, எங்கள் மச்சினர் அவங்களுக்கு. அதனால தான் தம்பி என்கிட்ட இருக்கான். ம்
இருக்கு இருக்கு மேடம். வீட்டு எத்தனை மேடம்? ஸ்டார்டிங் ஆவரேஜ் பெரிய பெரிய சைஸ் வரும். பட்ஜெட் வைஸ் கொஞ்சம் நல்லா மாடல்.
வேர்ல்பூலு
செவன் கேஜி மாடல் இது வரும். ஒரு இருபத்தொரு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். என்னன்னா இது நார்மல்
இது இருபதாயிரம் வருமா?
இருபத்தஞ்சாயிரம் ரூபா அந்த மாதிரி வரும்.
இருபத்தஞ்சாயிரம். இப்போ ஆடி ஆஃபர் டிஸ்கவுண்ட்லாம்?
போயிட்டு இருக்கு, நான் மிஸ் ஆகிட்டேன்.
நேற்று ஏதாச்சும் ஆஃபர் இருக்குங்களா? அது
இருக்குங்க சார். இது சாம்சங் செவன்.
சிரி சிரி சிரி,
நாங்களாம் சிரிக்க மாட்டோம். நாங்கள் கடையை வேடிக்கை பார்ப்போம்.
நான் உன்னையவே ஜூமிங்கில் காமிப்பேன். வசந்த் அண்ட் கோ, வசந்த் அண்ட் கோக்கு வந்தாச்சு.
எவ்வளோலேருந்து பார்க்குறீங்க?
செவன் கேஜி எயிட் கேஜி ரெண்டுத்துலேயுமே காமிங்க. சாம்சங்கில் காமிங்க ஃபஸ்ட்டு.
உங்களுக்கு செவன் கேஜ் பேட்டர்ன் ட்ரம் இந்த மாதிரி வரும். ட்ரம் பாருங்க, செவன் கேஜி. மேடம், இது இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு வந்தீங்களா இல்லை இதே தான் இது வேறு ஏதாவது யூஸ் பண்ணி நாங்கள் எடுத்துக்கலாம்.
இதுக்கு முன்னாடி நான் நாங்கள் ம்
இதுவே நிறைய கலர்ஸ் இருக்கு. இதே செவன் கேஜ் மாடல் இது. ட்ரம் வேல்யூவும் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் வந்துரும்க்கா. நைன்டீன்லேருந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். செவன் கேஜ் மாடல் இருக்குது மேடம். ரெண்டு வருஷம் டோட்டல் வாரண்டி இருக்கா, பத்து வருஷம் மோட்டர் வாரண்டி. அதில் மட்டும் உங்களுக்கு இருபது வருஷம் தருவாங்க அந்த சாம்சங்கில் மட்டும்தான். மற்றதில் பத்து வருஷம், அதாவது இருபது வருஷம் வாரண்டினா நீங்கள் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம்.
ம்
அதான்
சரி, அது பார்க்கலாம். எல்ஜி பார்க்கலாம்.
எல்ஜியில் பார்த்தீங்கன்னா பேனல் எல்ஜி இருக்கும். வாங்க, இதுதான் உங்களுக்கு செவன் கேஜ் மாடல் எல்ஜியில் இதே மாதிரி தான் சேம் வரும். எல்ஜியும் கிளம்ப இருக்குது.
ம் எல்ஜி கீழே இருக்குது.
ம் ஒரு சில மாடல்ஸ்.
இங்கே வராதுங்களா?